நீங்கள் ஓஹோ, உங்கள் அம்மாட்ட பால் மட்டும் தான் குடிச்சிட்டு இருந்தா, பாவம் பார்த்து எடுத்து போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். முட்டை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க நீங்கள். அப்போ பால் சோறுலாம் வச்சு சாப்பிட மாட்டியே. இது இல்லைனா தான் அது. ஆ சரி சரி, என்ன லுக்கு தின்னு. அவ்வளோத்தையும் தின்று. நல்லா இருக்கா? ம், நல்லா சவிச்சு தின்னு, தின்னு முழுங்கிரு, வாந்தி எடுத்து தொலைச்சிவிடாதே. நல்லா பொறுமையாக இருந்து மெல்ல தின்னுங்க. ஒன்றும் இல்லை அங்கே அங்கே என்னதை பார்க்கா, சாப்பிடு. நீங்கள் உங்கள் வேலையை ஆரம்பிங்க, கண்டினியூ பண்ணுங்கள். எப்படியும் தட்டில் உள்ளது அவ்வளோத்தையும் தின்னா தான் தூர போவா, இல்லைன்னா போக மாட்டா. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கோவப்படாதுங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்குங்க, சரியா? ம்.